ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம போட்ட வீடியோவில் வந்து நிறையா பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் வந்து 8%, 10% இந்த மாதிரி வேஸ்டேஜில் போகிறப்ப அந்த கால்குலேஷன் எப்படி வரும் இந்த மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் அது. ஸோ இந்த செயினை நம்ம வச்சுக்கிறோம். இந்த செயினை வச்சு நம்ம வந்து ஒரு பேஸாக வச்சுக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 19.97. ஸோ அதாவது வந்து 20 கிராம். எப்போவுமே வந்து இது வந்து நம்ம சும்மா வீட்டில் யூஸ் பண்ணுற மிஷினால் நம்மளுக்கு வந்து ஒரு 10 மில்லி வித்தியாசம் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த செயினை நான் எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 5.34% தான் வந்து எனக்கு வேஸ்டேஜ் போட்டாங்க. 5.34% தான் எனக்கு வந்து வேஸ்டேஜ் போட்டாங்க. இது வந்து ஹைச்யூடி உள்ள நகை தான். அதே டயத்தில் 916 ஹால்மார்க் இருக்குது. 916 ஹால்மார்க் இருந்தால் மட்டும்தான் ஹைச்யூடி கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் எனக்கு பர்சன்டேஜ் போட்டாங்க. ஸோ இதுவே நம்ம வந்து பேஸாக எடுத்து நம்ம பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ 5.34%. இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7%. இதை கூட 6ஆக மாற்றிக்கிறோம், ரவுண்டாக மாற்றிக்கிறோம். ஸோ 6%, 7%, 8%, 9%, 10%. ஸோ எவ்வளோ வித்தியாசம் வரும் அதுக்காக நம்ம அதை பார்த்துக்கணும். இன்றைக்கி ரேட்டு, டுடே ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 64.14. ஸோ இன்றைக்கி தேதி வந்து பார்த்திங்கன்னா 30/7/2024. இந்த தேதியில் வந்து இந்த ரேட்டு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நான் ரேட் பார்த்தேன். அதான் 1 ரூபா குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை வச்சு நம்ம கால்குலேஷன் போட்டு பார்த்துக்குவோம். ஸோ அதே டயத்தில் நீங்கள் இன்னும் நிறையா பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க, என்னென்னா இந்த மாதிரிலாம் போடுவாங்க, அதாவது மேக்கிங் சார்ஜ் செய்கூலி இதெல்லாம் நீங்கள் போடலை அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. 916க்கு மேக்ஸிமம் வந்து செய்கூலிலாம் போட மாட்டாங்க. சாதா தங்கத்துக்கு மட்டும்தான் செய்கூலி போடுவாங்க. அப்படியே போட்டாலும் அது 500 ரூபா தான் இருக்கும். ஸோ அது 500 ரூபா கொண்டு வரக்கூடாதுன்னு தான் நான் பெருசாக இது பண்ணல. சிம்பிளாக ஒரு நகை எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகையோட வெயிட்டு, கல் இருந்துச்சுன்னா கல்லோட வெயிட்டு, கோல்டாக இருந்தால் கோல்டோட ரேட்டு, கல் இருந்துச்சுன்னா கல்லோட வெயிட்டு, கல்லுக்கு உண்டான காசு அதையும் கழிச்சிருவாங்க. வேஸ்டேஜ் எவ்வளோ வந்து நம்ம அந்த அதாவது சேதாரம் எவ்வளோ போடுறாங்க, கூலி மேக்கிங் சார்ஜ் எவ்வளோ போடுறாங்க போட்டு டோட்டல் போடுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகை எடுக்கிறப்ப உள்ள அந்த விஷயங்கள். ஓகே, இப்போ 6% நம்ம போட்டு பார்த்துருவோம். இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 கிராம்ஸ், அதாவது 19.97 இருந்துச்சு. இது சும்மா ஹேண்டி தராசுனால வந்து, அதாவது வீட்டில் யூஸ் பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு ஒரு 5 மில்லி வித்தியாசம் வரும். ஸோ 19.97 இதுக்கே கூட வச்சுக்கிறோமே, இந்த இதே வெயிட்டாக வச்சுக்கிறோம். 19.97 இன்ட்டு இன்றைக்கி ரேட் எவ்வளவு? 64.14. ஓகேங்களா? இன்றைக்கி ரேட்டு 64.14. அப்போ 64.14 இன்ட்டு 19.97. அப்போ 1 லட்சத்தி கோல்டோட ரேட்டு 1,28,087 ரூபா. இங்கே சேம் அதே தான் வரப்போகுது.
இங்கேயே அதே தான் வரப்போகுது. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு கோல்டோட ரேட்டு மட்டும் தான் கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம வேஸ்டேஜை கால்குலேட் பண்ண போகிறோம். வேஸ்டேஜ் இதே நம்ம இதுக்கு வந்து 6% இருந்தால் எப்படி போட போகிறோம் பாருங்களேன். 1,28,087 ரூபா இன்ட்டு 6%. இது நீங்கள் எப்படி போட போகிறீங்க அப்படின்னா 1,28,087 ரூபா உங்களோட செல்லில் 6 போட்டு பெர்சன்டேஜ் போட்டிங்கன்னா வந்துடும். 7,685 ரூபா அந்த 6%க்கு உண்டான சேதாரம். இதே 7% இருந்துச்சு அப்படின்னா 8,966. இதே இது 8% இருந்துச்சுன்னா 10,246. இதே இது 9% இருந்துச்சுன்னா 11,527. இதே 10% இருந்துச்சுன்னா 12,808 ரூபா. ஸோ லாஸ்ட்டாக ஒருத்தவங்க கமெண்ட் போட்டாங்க, எங்களுக்கு 12% போட்டிருந்தோம் அப்படின்னாங்க. 12% எவ்வளோ வருது பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்காக அவங்களுக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனித்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டுமே கூட்டணும். ப்ளஸ் 76 85 1,35,772 89 66 1,37,053 10,246 1,38,333 1,39,614 10% 12,808 1,40,895. ஓகேங்களா?
ஸோ இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎஸ்டி. ஒருவேளை செய்கூலி போகிறீங்கன்னா செய்கூலி ஒரு சில கடைகளில் நாங்கள் எடுத்த கடையில் எந்த கடையிலுமே இப்போ வரலும் எங்களுக்கு செய்கூலி போட்டதில்லை. ஸோ அதனால தான் நான் அதை பெருசாக மென்ஷன் பண்ணலை. ஒவ்வொரு கடையில் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க எனக்கு கரெக்டாக தெரியலை. ஆனால் இதே சாதா தங்கம் எடுப்போம். இப்போ வந்து ஒரு 3 கிராம் 5 கிராமில் சாதா தங்கம் எடுக்கிறாங்க அப்படின்னா இப்போ தாலிலாம் பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் வந்து கேடிஎம் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா உழைப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லி சாதா தங்கத்தை எடுப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூலி வந்து போடுவாங்க. ஸோ அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஜிஎஸ்டி 3%ங்களா? 1,35,272 இன்ட்டு 3% 4073 ரூபா. 1,37,053 இன்ட்டு 3% 4111 ரூபா. அந்த புள்ளிக்கு வர அமௌண்ட்டை விட்டுருவோம், அது பெருசாக பிரச்சனை கிடையாது. 1,38,033 49 1,39,614 இன்ட்டு 3% 4188. 1,40,895 இன்ட்டு 3% 4226. ஓகேங்களா? இதுக்கப்புறம் டோட்டலாக மல்டிப்ளிகேஷன், சாரி டோட்டலாக நம்ம வந்து ஆட் பண்ணணும். இப்போ நம்ம டோட்டலாக வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை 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 நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 1,35,772 ப்ளஸ் 4073 ரூபா 1,39,845 ரூபா. 1,37,053 1,37,053 ரூபா ப்ளஸ் 4111 1,41,164 ரூபா. 1,38,333 ரூபா கூட்ட 4149 ரூபா. 142 482. 1,39,614 கூட்டல் 4188. 140 895 கூட்டல் 42 66.
ஸோ இவ்வளோதான் எதுக்கு போடுறோம் அப்படின்னா வந்து ஜஸ்ட்டு இந்த ஒரு வீடியோ பார்த்து நீங்களாக தெரிஞ்சுக்கணுக்காக தான். ஒரு சில நகைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைப்பாடு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நகை எடுக்கிறப்ப நீங்கள் 12% 15% கொடுத்து, 15லாம் அதிகம், 12 மேக்ஸிமம் 12. அதுக்கு மேலே நீங்கள் நகை எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான இழப்பு தான் வரும். ஏதோ ஒரு டிசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 15 வரலும் போகலாம். இல்லை அப்படின்னா 10க்குள்ளே எடுக்கிறது தான் உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனம். ஒரு 3 வருஷம் கழிச்சு நீங்கள் நகையை மாற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய ப்ளஸ் கிடைக்கும். நீங்கள் 18% 20% வாங்கிட்டு திரும்ப நீங்கள் நகையை மாற்றுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய இழப்பு தான் வரும். கடைக்காரங்களுக்கு லாபம். ஸோ உங்களுக்கு வந்து பெரிய இழப்பு தான் வரும். ஸோ அதனால் வந்து நகை எடுக்கிறப்பே கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுங்க. அதே மாதிரி கல் எடுக்கிறீங்க அப்படின்னா கல் நகையெல்லாம் தேவைக்கு மட்டும் கல் நகை எடுங்க. எல்லா நகையும் கல் நகையாக எடுத்தீங்க அப்படின்னா கல்லுக்கும் ரேட் போடுவாங்க, கல்லோட எடையும் செயினில் கழியும். நீங்கள் திரும்ப நகையை வந்து விற்க போகிறீங்க அப்படின்னா அந்த கல்லெடை கழிச்சிட்டு தான் உங்களுக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதே டயத்தில் பேங்க்லேயே நகை அடை வைக்க போகிறப்ப வந்து கல் நகையாக இருந்தால் ரொம்ப குறைச்சி தான் பெர் கிராமுக்கு கொடுப்பாங்க. அதனால் பார்த்துக்குங்க, உங்களோட தேவைகளை பொறுத்து நகைகள் வாங்குறது புத்திசாலித்தனம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ எவ்வளோ வித்தியாசம் எவ்வளோ சொல்லி வருதுன்னு பார்த்துருவோமா? அதாவது இதை பேஸ் பண்ணி நம்ம எவ்வளோ வித்தியாசம் வரும்னு சொல்லி பார்த்துக்குறோம். இதில் பண்ணுறப்ப 1319 ரூபா. 1% கூடுனால எவ்வளவு உங்களுக்கு வித்தியாசம் வருதுன்னு பாருங்கள். 2637. ஓகேங்களா? அவ்வளோதான். ஒருவேளை 14% நீங்கள் நகை எடுக்கிறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னு நினச்சி பாருங்களேன். அப்படி அமௌண்ட் வந்து டபுள் மடங்கு ஆகும். அதாவது இதில் 7000 ரூபா இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து இன்னொரு 7000 ரூபா அப்படியே உங்களுக்கு கூட வந்துடும். கிட்டத்தட்ட 7685 ரூபா வந்து உங்களுக்கு வந்து கூட வர மாதிரி 14% நகை எடுக்கிறீங்கன்னா. ஸோ அதனால் நகையை பொறுத்தளவுக்கு தேவை அந்த மாதிரி பட்சத்தில் எடுங்க. ஸோ இந்த வீடியோவில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்டில் தெரிவிங்க. மேக்ஸிமம் டவுட் எதுவும் இருக்காது. ஸோ நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு நாள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா நகை நீங்கள் ஒரு நகையை கண்ணில் பார்க்குறப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகை எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போட்டுருவாங்க. ஸோ ஒவ்வொரு நகையும் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேப்பரில் வந்து நிறையா பேர் விளம்பரம் போடுவாங்க. அதை வச்சு நாங்கள் தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? இப்போ ரீசெண்டாக கூட இது போட்டிருந்தாங்க.
அதாவது இங்கே போய் நகை எடுக்கிறது நகை எடுக்காது அப்படிலாம் கிடையாது. இது நான் ஜஸ்ட் ஒரு பேப்பர் ரெஃபரன்ஸ்க்காக சொல்கிறேன். ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகை இவ்வளோ பர்சன்டேஜ், இந்த ஸ்ரீகுமரன் லலிதா அந்த மாதிரிலாம் போடுவாங்க. இவ்வளோ இந்த நகை இவ்வளோ பர்சன்டேஜ் இதெல்லாம் போடுவாங்க. அது அந்த நகையை வச்சு இவ்வளோ பர்சன்டேஜ் இருந்துக்கலாங்கிறத தெரிஞ்சுக்க செஞ்சுங்க. உங்களுக்கு எந்த கடையில் பிடிக்குதோ அந்த கடையில் நீங்கள் எடுங்க. பாரம்பரியமாக நீங்கள் எங்கே எடுக்கிறீங்களோ அதே கடையில் எடுங்க. பாக்கி இல்லாமல் நம்ம நகை எடுக்கிறப்ப வந்து நம்மளை கேட்குற பணத்தை நம்ம குறைச்சி கொடுப்பாங்க. அதை நீங்கள் புத்திசாலித்தனமாக நீங்கள் பேசி நீங்கள் எடுத்துக்கங்க. Thank you.